வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் 360 சார்பாக ரயில்வே சார்ந்த சில சுவையான தகவல்களை நாம் வழங்கி வருகிறோம். அந்த விதத்துல இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடியது, இந்தியாவில் ஓடக்கூடிய பல்வேறு ரயில்கள்ல நீங்க சாப்பிடணும்னா கட்டணம் செலுத்தி தான் சாப்பிடணும். ஒரே ஒரு ரயில்ல பயணிக்கக்கூடிய அனைத்து பயணிகளுக்கும் இலவசமாக உணவு வழங்கப்படுகிறது. அதுவும் காலை, மதியம், இரவு மூன்று வேளையுமே வழங்கப்படுகிறது. அது எந்த ட்ரெயின்ல, அதை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம்.
உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் 360.
நண்பர்களே, சீக்கியர்கள் வழிபடக்கூடிய இடத்த குருத்வாரா அப்படின்னு சொல்லுவாங்க. வட இந்தியால சீக்கியர்கள் வழிபடக்கூடிய இந்த குருத்வாரா பல்வேறு இடங்கள்ல இருக்கு. குறிப்பா நமக்கு தெரிஞ்சதெல்லாம் அமிர்தசரத்துல உள்ள பொற்கோயில், அது ஒண்ணுதான் நமக்கு தெரியும். சீக்கியர்கள் வழிபடக்கூடிய இந்த குருத்வாரால நீங்க எந்த ஊருக்கு போனாலும் சரி, அங்க லங்கர் ஹால் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இந்த லங்கர் ஹால்ல பாத்தீங்கன்னாக்கா காலையில் குறிப்பிட்ட ஒரு நேரத்திலிருந்து இரவு ஒரு குறிப்பிட்ட நேரம் வரை வரக்கூடிய அத்தனை அன்பர்களுக்கும் இலவசமாக உணவு வழங்கப்படும். இங்க ஜாதி, மதம், இனம் எதுவுமே இங்க கிடையாது. அனைத்து மதத்தினர் வந்தாலும் அங்கே உணவு உண்டு. ஒரே ஒரு விஷயம், அவர்கள் மதத்தின்படி உணவு வாங்கும் பொழுது தலையில் ஒரு கர்ச்சிப் கட்டிக்கணும். பெண்களாக தான் தலையில முக்காடு போட்டுக்கணும். அது மட்டும் இல்ல, உணவு என்பது இறைவன் கொடுத்த கொடை என்பதால் அவர்கள் கொடுக்கும் உணவை வாங்கும் பொழுது இரண்டு கைகளாலும் வாங்க வேண்டும். இதுதான் அவர்களை சாப்பிடும் போது அவர்கள் பின்பற்றக்கூடிய முறை. அந்த முறையை நாம் பின்பற்றினாலே போதுமானது. அவர்களை பொறுத்தவரை பல்வேறு நன்கொடைகள் மூலமாக இதற்கு மிகப்பெரிய ஏற்பாடெல்லாம் பக்காவா செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இதற்குரிய மெகா கிச்சன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிகப்பெரிய இடங்கள்ல மிகப்பெரிய அளவில் சமையல் அறை உண்டு. அங்க பிரம்மாண்டமான முறையில் சமையல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அளவுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் விரிவாக என்ன பண்ணிருக்காங்க சொன்னா, ஒரு குறிப்பிட்ட ட்ரெயின்ல பயணிக்கக்கூடிய அனைத்து பயணிகளுக்கும் இலவசமாக உணவு வழங்கக்கூடிய பொறுப்பை இந்த சீக்கியர்களுடைய குருத்வாரா ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அது எந்த ட்ரெயின் அப்படி சொல்லி பார்க்கும் பொழுது, இந்தியாவில் உள்ள குருத்வாரா அமைந்திருக்கக்கூடிய முக்கியமான இடம் என்ன பார்த்தீங்கன்னாக்கா, மகாராஷ்டிராவில் உள்ள நாண்டீடு அப்படிங்கிற ஒரு இடம். இந்த நாண்டீடு அப்படிங்கிற இடத்துல ஒரு மிகப்பெரிய குருத்வாரா ஒன்று இருக்கிறது. இப்ப அந்த நாண்டீடுங்கிற இடத்துக்கு இது வரைக்கும் நான் போனதில்லை, ஒரு தடவை போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த நாண்டீடு அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய குருத்வாரா ஒன்று இருக்கு. அதே போல அமிர்தசர்ல ஒரு மிகப்பெரிய குருத்வாரா ஒன்று இருக்கு. ஸோ இந்த இரண்டுக்கும் இடையில் ஓடக்கூடிய மகாராஷ்டிராவில் உள்ள அந்த நாண்டீடு அப்படிங்கிற இடத்துல இருந்து அமிர்தசருக்கு போகக்கூடிய அந்த ட்ரெயின் நம்பர் 12715, ஹசூர் சாஹிப் நாண்டீடு டு அமிர்த்சர். இந்த எக்ஸ்பிரஸ் பேரு சச்கந்த் எக்ஸ்பிரஸ். இந்த வண்டியானது அதிகாலை 5:30 மணி அளவில் அமிர்தசர்ல புறப்பட்டு டெல்லி வழியாக இந்த மகாராஷ்டிராவுக்கு 35 மணி நேரம் பயணம் செய்து மதியம் 2:35 மணி அளவுல இது நாண்டியில வந்து சேருகிறது. இந்த ட்ரெயின்ல பயணிக்கக்கூடிய பயணிகளுக்காக கிட்டத்தட்ட 6 ஸ்டேஷன்கள்ல இந்த குருத்வாரா சார்பாக இலவசமாக அந்த லங்கர் என்று சொல்லக்கூடிய உணவானது காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு வழங்கப்படுகிறது. அந்த உணவுல என்னென்ன இருக்கும் பாத்தீங்கன்னாக்கா, கடி சாவல் வந்து ஒரு சாதம், சோளே, சோளைனா சப்பாத்தி, அப்புறம் வந்து தால் பருப்பு, அப்புறம் கிச்சடி, அப்புறம் ஆலு கேபேஜ் கறி, அதாவது முட்டைக்கோஸ் உருளைக்கிழங்கு பொரியல் மாதிரி வச்சுக்கோங்களேன். இது போன்ற உணவுகளை இந்த ட்ரெயின்ல பயணிக்கிறவங்க வழங்குறாங்க. எந்தெந்த ஸ்டேஷன்ல இதை வழங்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நியூ டெல்லி, போபால், பார்பானி, அப்புறம் ஜல்னா, அவுரங்காபாத், கடைசியாக மரத்வாடா. இந்த 6 ஸ்டேஷன்கள்லையும் இந்த ட்ரெயின்கள் வரக்கூடிய நேரத்துல குருத்வாரால இருந்து தயார் பண்ணி வந்து இங்க ரெடியா எல்லாருக்கும் கொடுக்கறாங்க. என்ன நண்பர்களே, எப்பொழுதும் ட்ரெயின்ல பயணிக்கும் பொழுது பணம் கொடுத்து உணவு வாங்கி அது நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னு ரொம்ப சங்கடப்பட்டு சாப்பிடுற நமக்கு இந்த மாதிரி வாழ்நாள் முழுக்க, அதுவும் தினசரி ஓடக்கூடிய அந்த ட்ரெயின்ல கிட்டத்தட்ட 29 வருஷமாக இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அப்ப அது எவ்வளவு பெரிய சேவை பாருங்க. உணவு என்பது இறைவன் கொடுத்த ஒரு கொடையாக கருதி எல்லோருக்கும் இந்த சேவையை செய்து வருகிறார்கள். அந்த சேவையை நாமும் பாராட்டுவோம். இந்த சீக்கியர்களுடைய இந்த லங்கர் சேவையை பாராட்டி கமெண்ட் பதில மறக்காம உங்களுடைய கருத்துக்களை தெரிவியுங்கள். உங்களது வாழ்த்துக்களையும் மறக்காம தெரிவிங்க. நம்ம நிகழ்ச்சிக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.